கிளப்புங்கள்.
சரி சரி, மண்டை மண்டை ஆட்டாத. இந்த வீதி கடைசியில உனக்கு ஏத்த மாதிரி ஒரு சின்ன வீடு இருக்குடா.
எல்லாம் சொன்னீங்க, ஒன்னே ஒண்ணு சொல்ல மறந்துட்டீங்களே.
என்ன?
அந்த சின்ன வீட்டுக்கு வயசு என்னண்ணே?
18 வயது இளமத்து மனது ஏங்குது வாய்.
நிஜமாவா?
டேய் வண்டி எடுக்கடா.
பனி கொட்டும் இரவு பால்.
வயசு ஏற ஏற சும்மா ஜிவ்வுன்னு இருக்காயா.
And if you hear this and then go and bend your back, go and bend your knees, baby, shake it to the max.
என்ன தெரிகிறது?
அங்க பாருங்கப்பா.
So the DJ please turn up the bass to the max. Please just rewind, let me shake it to the max.
ஒண்ணுமே தெரியலையே. டேய் அந்த டிராபிக்கை க்ளீன் பண்ணு. Very good.
மானமுள்ள பொண்ணு என்ன மருதையில கேட்டாக.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ.
சீர்சனத்தியோட வந்து சீமையில கேட்டா.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச பொருள்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
ஊத்திக்கு மாமா ஒரு ரவுண்டு ஊருக்காயா.
ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல்.
நான் இருக்கேன். எலுமிச்சம் பழம் வேணுமா, நார்த்தங்கா வேணுமா?
உங்களை வந்து நான் தலை நிமிர்ந்து பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா இந்த அக்காவை வந்து நான் எட்டி பார்த்தேன்.
நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
பாருங்க.
பாக்குறாங்க.
டேய் பழனி,
நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன். மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
Excuse me, love or marriage? Love or marriage?
Marriage.
இது ஒரு செகண்ட் புடிமா?
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும். ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
கும்முன்னு வளர்ந்த பொண்ணு கும்மி அடிக்க துள்ளுது மனசு.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா
இப்போ தந்தி அடிக்க
இந்த புனிதமான காரியத்துல என் பங்கு இருக்கணும்னு அடி மனசு பிராண்டதுப்பா.
சரி, நான் ரைட் ஏரியாவை கவர் பண்ணிக்கிறேன், நீ லெஃப்ட் ஏரியாவை கவர் பண்ணிக்க.
வாங்க சார், வாங்க சார். மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின் சொன்னா மட்டும் நம்பி வாங்கிட்டு போறதுக்கு நானே கொங்கா பழம் பார்த்து இப்படி வாங்குவேன் நானு. விலை 100 ரூபா சார், 100 ரூபா, 100 ரூபா சார். 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. ஓடியா ஓடியா ஓடியா.
டேய், எங்க கிட்டே வா.
என்னது
என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
என்னடா புத்தலாட்டம் அது? இதுக்கு பேரு latest technology machine.
Punjab police.
ஆரம்பிச்சிட்டாங்களே ஆரம்பிச்சிட்டாங்களே.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
இவளாயா உருவமா முக்கியம் தானே முக்கியம்.
என்னங்க எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஆர்டர் போட்டுக்கவா?
போட்டுக்க போட்டுக்க.
ஓகே, ரொம்ப thanks பா. எல்லாத்துக்கும் ஓகே சொல்லுது.
பிரச்சனை இல்ல.
எனக்கு என்ன பிரச்சனை? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
கார்னர் பீஸா இருக்கு.
தம்பி, யார் இந்த ஐட்டம்? லாரியில வைக்க போற ஏத்தினா மாதிரி பிதுங்கி வழியுதே.
ஆசை புன்னகை மூஞ்சி.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
என்ன தூரலோ இன்ப தூரலோ.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
சின்ன தூரலோ.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
கம்ப்யூட்டர்ல இந்த மாதிரி பிகர் வந்தா எவன் யார் தியேட்டர்ல வந்து படம் பாப்பான்? வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து போட்டு போட்டு பாத்துட்டு இருப்பான்.
மாமி மாமி மேல ஏறி வாங்கோ, நாக்கு நம நமங்கிறது.
ரொம்ப காஞ்சு போய் கிடப்பானுங்க போல இருக்கே.
இவதாம்மா குடும்பத்துக்கு ஏத்த சரியான குத்து விளக்கு. நல்லது ஒரு குடும்பம்.
பிஎஸ் வீரப்ப ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
காட்டேரி இல்லடா, கவர்ச்சி ஏரி. ஆண்டிடா, நான் முதல்லயே சொல்லல.
உனக்காண்டவன் அள்ளி கொடுத்திருக்கான்.
சிரிக்குது. இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலிமா இருக்காங்க. ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
கன்னம் தொட்டு வண்ணம் தொட்டு.
ஐயோ, எவ்வளவு பெரிய முதுகு, இலை போடாம சாப்பிடலாம் போல் இருக்கே.
தொட எண்ணம் ரோசா.
பின்னி பெடல் எடுக்குது. முன்னழக பார்த்துட்டு மொபைல் நம்பரை வாங்கிட வேண்டிதான்.
அசத்தலா இருக்கேடா. Your selected. இந்த பாருமா, நீ நேரா வந்துருமா நாளைக்கு. போ, நேரா என் ரூமுக்கே வந்துரு.
கருப்ப பாத்தியாடா, எப்படி ஜிம்முக்கு போய் பாடியை டெவலப் பண்ணி வச்சிருக்குது பாரு. ஆட்டம் ஓவரா இருக்குதேடா. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. கருப்பா இருந்தாலும் நல்ல களையா இருக்கலடா. நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.
नाम होगा मजा ताकि जहां भी वो जाए सारे बोले मजा आ गया।
மணியண்ணே, யார் அந்த பொண்ணு?
சுசீலாவோட சித்தி பொண்ணா, பேர் சுகந்தி. செம டெல்லி சிட்டுப்பா.
मेरी पकड़ देख, कल से बकचोदी नहीं करी, मेरी स्ट्रगल देख।
என்னம்மா ஆடுறீங்க? ரீமாசனாவது கோமாசனாவது.
लास्ट टाइम मैं रोया हंसी के आंसू थे, सैड गाने गाऊंगा बेंचो मेरी शक्ल देख।
தனியா இருக்கீங்களா? கட்டுனா இவ்வளவு கட்டுறது, இல்லைன்னா காலம் பூரா ஆஞ்சநேய சாமியா வாழ்ந்துடுறது.